எம்ஜிஆர் ஜெயலலிதா கொண்டு வந்த திட்டங்கள் முடக்கம். தாராபுரத்தில் அதிமுக வேட்பாளர் புகார். tiruppur மாவட்டம் தாராபுரம் நகராட்சிக்குட்பட்ட காமராஜபுரம், பூளவாடி பிரிவு, அரசமரம், டி எஸ் கார்னர் மற்றும் புதிய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இன்று அதிமுக ஈரோடு நாடாளுமன்ற வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் தாராபுரம் அதிமுக நகர செயலாளர் ராஜேந்திரன் தலைமையில் திறந்தவெளி வாகனத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். ஈரோடு நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் கூறுகையில், எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா கொண்டு வந்த அனைத்து திட்டங்களையும் திமுக அரசு முடக்கிவிட்டது. இதில் மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி, தாலிக்கு தங்கம், இலவச ஸ்கூட்டி திட்டம் மற்றும் திருமண உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை அதிமுக அரசு செயல்படுத்தி வந்தது. திமுக அரசு பதவியேற்றவுடன் மூன்று வருடங்களில் அனைத்து திட்டங்களையும் முடக்கிவிட்டது. ஆனால் தற்போது பள்ளி மாணவர்களை சீரழிக்கும் வகையில் மாணவர்களுக்கு தேவையான மிட்டாய்களில் போதைப் பொருட்களை கலந்து விற்பனை செய்து வருகின்றனர். பள்ளி குழந்தைகளின் எதிர்காலத்தை சீரழித்து பணம் சம்பாதிக்க வேண்டுமா என கூறினார். இதனைத் தொடர்ந்து திமுக நிர்வாகி கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வந்தது வெட்ட வெளிச்சமாக தெரிந்துள்ளது. மேலும் லாட்டரி சீட்டுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா தடை விதித்தார். ஆனால் திமுக அரசு செயல்படுத்தி வருகிறது. அறுநூற்றி ஐம்பது கோடியை லாட்டரி நிறுவன அதிபர் கட்சி நிதியாக வழங்கியுள்ளார். இந்த பணம் யாருடையது? அனைத்துமே உங்களுடையது. நீங்கள் வாங்கும் ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் லாட்டரி சீட்டுகள் அனைத்தும் லாட்டரி சீட்டு நிறுவனத்திற்கு சென்று சேர்கிறது. ஆனால் எதுவும் விழாது என்று கூறினார்.
இது பத்தாது என்று அடுத்த தலைமுறை கெடுக்கிறதுக்கு, சின்ன பசங்க இருக்காங்க பாருங்க, இவங்க காலேஜ் படிக்கிற பசங்க பிள்ளைகளை கெடுக்கிறதுக்கு போதை பொருள். தமிழ்நாட்டுல போதை பொருள் இல்லாம இருந்துச்சு, எங்கேயோ ஏதோ ஒண்ணு ரெண்டு கேட்டிருப்போம். ஆனா இப்போ கஞ்சா தலைவர் ஆடுது. காலேஜ் முன்னாடி, ஸ்கூல் முன்னாடி சாப்பிடுற முட்டாயில போதை பொருள் கலந்து விற்கிறாங்க. எதுக்கு? யாரு விற்கிறா? திமுக முக்கிய நிர்வாகியா விற்கிறாப்ல, நடத்துறாப்ல. எதுக்கு? அதே அல்ப காசுக்காக நம்மளுடைய குழந்தைகளை சீரழிக்கிறாங்க. இது கண்ணுக்கே தெரியாத கொடிய ஒரு வியாதின்னு சொல்லலாம், பழக்கம் சொல்லலாம், என்ன வேணா சொல்லலாம். ஆனா இது வந்து இந்த மாதிரி நான் பார்த்தே இல்லை. எதுக்கு வேற கிடைக்கவே இல்லையா அவங்களுக்கு? நம்ம குழந்தைகளை கெடுத்து தான் அவங்களுக்கு பணம் சம்பாதிக்கணுமா? எனக்கு தெரியலைங்க. இதுதான் போதுன்னு பார்த்தா பழச தூக்கி இப்ப கொடுத்துருக்காங்க லாட்டரி சீட்டு. எத்தனை பேர் உயிர் போயிருக்கு லாட்டரினால. சொத்தை கொடுத்து எல்லாத்தையும் வித்து வாங்குற சம்பளத்தை எல்லாத்தையும் லாட்டரி சீட்டா வாங்கிட்டு வருவாங்க வீட்டுல. நோட் எங்கன்னு பார்த்தா வெளியே லாட்டரி சீட்டு வச்சிருப்பாங்க. கடைசியில பார்த்தா யாருக்கும் லாட்டரி வராது, லாட்டரி கம்பெனி தான் பணம் சம்பாதிக்கும். அதனால அம்மா மன தடை செஞ்சாங்க லாட்டரியை. இப்போ ஓப்பனா அறுநூத்தி ஐம்பது கோடி வாங்குறாங்க. யாரே லாட்டரி சீட் கம்பெனிக்காரங்கிட்ட இருந்து ஸ்டாலின் அவர்கள் வாங்குறாங்க. வாங்கிட்டு ஆமா கட்சி நிதிக்கு வாங்கணும்னு சொல்றாங்க. அப்போ கம்பெனிக்காரன் அறுநூத்தி ஐம்பது கோடிக்கு வந்து கட்சி நிதி கொடுத்தான்னா எவ்வளவு வசூல் பண்ணுவான்னு பாருங்க. யார்கிட்ட இருந்து போகுது லாட்டரி சீட்டு போனா உங்ககிட்ட இருந்தா போகுது. ஆசையை காட்டி நம்ம பலவீனத்தை பயன்படுத்தி லாட்டரி சீட்டு வாங்கிட்டு அவன் சம்பாதிப்பான். நம்ம எல்லாம் பத்து ரூபா அஞ்சு ரூபான்னு கொடுத்து ஏமாந்து போறதுதான், யாருக்கும் வராது. இது மாதிரி வரிசையா நம்மளுக்கு விரோதமான செயல், மக்கள் விரோத செயலே செஞ்சுட்டு இருக்காங்க. வேற எந்த நலத்திட்டையும் செய்யல, விலைவாசி கட்டுப்படுத்தல. இன்னைக்கு கரண்ட் பார்த்தா பில்ல பார்த்தா ஷாக் அடிக்குது, தொடக்கூட வேண்டியது இல்லை.
இதனால அரிசி விலை பருப்பு விலை ஏதாவது குறைஞ்சிருக்குதுங்களா? இல்ல இல்ல, எல்லா வித செலவுகளும் அதிகமாயிருச்சு. யாருக்கா வருமானம் கூடி இருக்குதா? மாசம் பாத்தீங்கன்னா துண்டு தான் வருது. இதான் மிச்சம் பண்ண முடியுமா? ஒரு மிச்சம் பண்ண முடியாது. எங்க காதுல இருக்கிறது கழுத்துல இருக்கிறது கழட்டி அடமானம் வச்சுதான் அடுத்த நாள் போல பார்க்க வேண்டியிருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இந்த அரசு, இந்த மக்கள் விரோத அரசு. அவங்களுக்கு ஒரே குறிக்கோள், அவங்க குடும்ப சொத்தை மேலே ஏக்கி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். உங்க கஜானா காலி பண்ணி அவங்க கஜானாவை நிரப்பிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்றால் நீங்க செய்ய வேண்டிய ஒரே காரியம், ஏன்னா சரித்திரத்திலே பாருங்க, எம்ஜிஆர் காலத்துல இருந்து மக்கள் நலத்திட்டம் அப்படின்னா ரெட்டலை மட்டும்தான் பண்ணிட்டு இருந்திருக்குது. வேற எந்த சின்னம் பண்ணது கிடையாது, எந்த இயக்கம் பண்ணது கிடையாது. அதிமுக மட்டும்தான் எம்ஜிஆர் கால சத்துணவுல இருந்து ஆரம்பிச்சு பாருங்க, ஒவ்வொன்றா பாருங்க. எது அதிமுக இரட்டலை தான் மக்கள் நலன் சிந்திச்சு மக்கள் நலனுக்காக பண்ணிட்டு இருக்கிறாங்க. எடப்பாடியார் வரைக்கும் இன்னும் காலம் அழிய வரைக்கும் இரட்டலை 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 தான் மக்கள் நலன், மக்கள் நலன் ரெண்டுக்கும் வித்தியாசமே கிடையாது. அதனால நீங்க வாக்களிக்க வேண்டும். எம்ஜிஆரின் சின்னம் இரட்டலை, புரட்சித்தலைவி அம்மாவின் சின்னம். என்னமோ ஆறு வாக்குறுதி கொடுத்துட்டு உங்களை எல்லாம் பலவீனத்தை பயன்படுத்தி ஏமாத்துனாங்க. இந்த தடவை பாப்பாங்க, கண்டிப்பா ஏமாறாதீங்க. ஆனா அந்த ஐநூறு ரூபா கொடுக்குறாங்க இல்லையா, அது என்ன இருக்கு தெரியுங்களா? உங்க வீட்டுக்காரரு போன வாரம் டாஸ்மாக் கொடுத்தா அதே ஐநூறு ரூபா தான் வந்திருக்கும். திரும்பி பண்றது அது, சரிங்களா? அதனால பத்திரம் பாதி வாங்கி வச்சுங்க. வீட்டுக்காரம்மா பாத்துக்க, அந்த நோட்டை வாங்கி வச்சுக்க, இல்லைன்னா திருப்பி திருப்பி அதே தான் வரும் உங்களுக்கு. அதனால அது உங்க பணம் தான், வாங்கி வச்சுக்க. ஆனா ஓட்டு போடும் போது மட்டும் யாரு உங்களுக்கு நலன் செய்வா, எந்த சின்னம் உங்களுக்கு நலன் செய்யும், அந்த சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுங்க. மறந்துடாதீங்க, ஏமாந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.